வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் JEE Main 2022 தேர்வில் கேட்கப்பட்ட இந்த ஒரு வினாவிற்கான தீர்வினை காண இருக்கிறோம். இந்த வினா நமது 12ஆம் வகுப்பு கணித பாடப்புத்தகத்தில் உள்ள நிகழ்தகவு பரவல்கள் ப்ராபபிலிட்டி டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் அப்படிங்கிற பாடத்தில் உள்ள ஈருறுப்பு பரவல் Binomial distribution அப்படிங்கிற பாடத்தலைப்பிலிருந்து கேட்கப்பட்டுள்ளது. இந்த கொஸ்டினை பார்த்தீங்கன்னா, ஒரு ஈருறுப்பு பரவலின் சராசரி மற்றும் பரவற்படி என்பன முறையே ஆல்ஃபா மற்றும் ஆல்ஃபா பை 3, P of x equal to 1 equal to 4/243 எனில் P of x equal to 4 அல்லது 5 என்பதன் மதிப்பு என்ன அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இதுக்கு 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏங்கிறது பார்த்தீங்கன்னா 5/9, ஆப்ஷன் பிங்கிறது 64/81, ஆப்ஷன் சிங்கிறது 16/27, ஆப்ஷன் டிங்கிறது 145/243. ஓகே, இந்த 4 ஆன்சரில் எது சரியான விடைன்னு கண்டுபிடிக்கணும்னா நமக்கு என்னென்ன அடிப்படை தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நிகழ்தகவுனா என்னென்னு தெரிஞ்சுக்கணும், அதோட கோட்பாடுகள், அதோட வரைமுறைகள், அதோட வரையறைகள்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கணும். அடுத்தது சராசரி பரவல்படி தான் கணக்கில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா என்ன, அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கணும். அடுத்தது ஈருறுப்பு பரவல் தான் அந்த கணக்கில் பயன்படுத்தப்பட்டிருக்கணும் கொடுத்துருக்காங்க, அதோட சராசரி என்ன, பரவல்படி என்ன, அதுக்கு என்ன ஃபார்முலா, அதற்கு நிகழ்தகவு நிறை சார்பு என்ன அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான அடிப்படை தகவல்கள்லாம் தெரிஞ்சிருந்தால் இந்த கணக்கை ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இப்போ இந்த கொஸ்டினை இன்னொரு முறை டீட்டெயிலாக பார்த்துருமா. இப்போ இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டுள்ளது ஒரு ஈருறுப்பு பரவல். அதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், சராசரி மற்றும் பரவற்படியோட மதிப்பு என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள் முறையே. அப்போ சராசரிங்கிறது ஆல்ஃபா, பரவற்படிங்கிறது ஆல்ஃபா பை 3ன்னு கொடுத்துருக்காங்க. இதில் உள்ள ஆல்ஃபாவை கண்டுபிடிங்கன்னு நமக்கு கொடுக்கவே இல்லை, என்ன கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க, probability of x equal to 1 அப்படிங்கிறதோட மதிப்பு கொடுத்துருக்காங்க 4/243. இதுலேருந்து இந்த நிகழ்தகவுக்கு மதிப்பு என்ன அப்படிங்கிறதுக்கு தான் 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அப்போ நிகழ்தகவு நிறை சார்போட மதிப்பு, அதாவது x equal to 4 அல்லது 5, அதற்கு தான் நம்ம மதிப்பு கண்டுபிடிக்கணும். இப்போ இதை மதிப்பு கண்டுபிடிக்கணும்னா முதல்ல நமக்கு என்ன வேணும், அந்த ஈருறுப்பு பரவலோட சராசரி என்ன, பரவல்படி என்ன, அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். முதல்ல அந்த ஈருறுப்பு பரவல்னா என்ன, அதற்கு சராசரிக்கு ஃபார்முலா என்ன, பரவல்படிக்கு என்ன ஃபார்முலான்னு பார்த்துருமா. இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா ஈருறுப்பு பரவலுங்கிறது 2, அதாவது வெற்றி தோல்வி, அதே போல் நிகழும் நிகழாது, அதே போல் குறைபாடு உள்ளது குறைபாடு இல்லாதது. இப்போ பூ விழும் அல்லது தலை விழும். ஒரு நாணயத்தை சொன்னீங்கன்னா பூ விழும் அல்லது தலை விழும், ரெண்டில் ஒன்று தான் விழும். அதே மாதிரி ஒரு பகடையை உருட்டினீங்கன்னா 1 2 3 இந்த பக்கங்களை ஏதாவது ஒன்று விழும் அல்லது விழாமல் போகும். ரெண்டில் ஒன்று தான் நமக்கு நடக்கும் அல்லது அது விழும் அல்லது விழாது அப்படிங்கிற மாதிரி பிரிக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு நம்ம எதை பயன்படுத்தலாம் அப்படின்னா ஈருறுப்பு பரவலை பயன்படுத்தலாம். ஒரு பகடையை பார்த்தீங்கன்னா 6 பக்கங்கள் இருக்குது. இந்த 6ல் ஏதோ ஒரு பக்கம் தான் விழும். ஓகே, அந்த ஒன்று விழுனா நம்ம இன்னொரு பக்கம் விழலாமே அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. 6ங்கிற பக்கம் இப்போ விழுதுன்னா வேற என்ன நடக்கும்? 6 விழாமல் போகலாம். இப்போ 2ல் 1 நடக்கும் அப்படிங்கிற நிகழ்வுகளுக்கு நம்ம ஈருறுப்பு பரவலை பயன்படுத்துவோம். அதே போல் நாணயத்தை சுண்டும் போது என்ன விழலாம்? பூ விழலாம் அல்லது தலை விழலாம். 2ல் 1 தான் விழும். ஒரு நிகழ்வுகளை ரெண்டா இது மாதிரி பிரிக்கக்கூடியதுக்கு நம்ம ஈருறுப்பு பரவலை பயன்படுத்தலாம். இங்கே எக்ஸ் என்பது சமவாய்ப்பு மாறி எண்ணிட தகுந்த மதிப்புகளை பெறும். அப்போ எக்ஸின் மதிப்பு வந்து தனித்த சமவாய்ப்பு மாறியாக இருந்துச்சுன்னா அதோட நிகழ்தகவு நிறை சார்பு ஈருறுப்பு பரவலின், அதாவது பைனாமியல் டிஸ்ட்ரிபியூஷனோட நிகழ்தகவு நிறை சார்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ஈருறுப்பு தேற்றம் இருக்குல்ல இல்லையா, ஈருறுப்பு தேற்றத்தோட அந்த எண்ணாவது, அதாவது பொது உறுப்பு ஃபார்முலாவை பயன்படுத்தி தான் அந்த ஈருறுப்பு பரவலோட நிகழ்தகவு நிறை சார்பு அமைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன ஃபார்முலான்னு பார்த்தீங்கன்னா P of X equal to X. அப்போ அதுக்கு என்ன ஃபார்முலா பாருங்கள், NCX P power X Q power n minus X. எக்ஸோட மதிப்புகள் 0 1 2 3 எக்ஸட்ரா n வரை மதிப்புகள் பெறும் அதிகபட்சம். n என்பது எண்ணிடத்தகுந்த மதிப்பாக இருக்கணும். அப்போ தான் அது வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். இதில் இருக்கக்கூடிய P என்பது எதை குறிக்குது அப்படின்னா வெற்றி நிகழ்தகவு, அதாவது வெற்றி பெறுவதற்கான நிகழ்தகவு. எதை வைத்து நம்ம அந்த கணக்கை, அதாவது எக்ஸுங்கிற சமவாய்ப்பு மாதிரி எந்த எண்ணிக்கையை குறிக்குதோ அதற்குள்ள வெற்றியின் நிகழ்தகவு தான் என்னன்னு சொல்லப்படுது, P அப்படின்னு அழைக்கப்படுது. N என்பது முயற்சிகள் எண்ணிக்கை, டோட்டல் நம்பர் ஆஃப் முயற்சிகளின் எண்ணிக்கையை குறிக்குது. டோட்டல் நம்பர் ஆஃப் ட்ரையல்ஸ் அப்படிங்கிறது தான் என்னது, அந்த முயற்சிகளின் எண்ணிக்கை. ஓகே, அடுத்தது Q என்பது எதை குறிக்குது? இந்த இருக்கா இல்லையா Q, அது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றி நிகழ்தகவு Pனா தோல்வி நிகழ்தகவு Q அப்படின்னு அழைக்கப்படுது. இப்போ மொத்தத்தில் வெற்றி நிகழ்தகவு தோல்வி நிகழ்தகவு இவற்றின் கூடுதல் பார்த்தீங்கன்னா எவ்வளவு இருக்கலாம் அப்படின்னா மொத்த நிகழ்தகவு ஆகிய 1 இருக்கலாம். அதாவது P plus Qவோட மதிப்பு 1. இதுலேருந்து Q கண்டுபிடிப்பதற்கு என்ன ஃபார்முலா பாருங்க, Q என்பது 1 minus P. Okay, இப்போ இதெல்லாம் வைத்து நம்ம கணக்கு போட்டலாமா அப்படின்னா முடியாது. நமக்கு இன்னும் என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஈருறுப்பு பரவலோட சராசரி பரவற்படியோட மதிப்பு தான் கணக்கில் கொடுத்துருக்காங்க. அப்போ அதுக்கு சராசரிக்கு என்ன ஃபார்முலா, பரவற்படிக்கு என்ன ஃபார்முலான்னு கண்டுபிடிக்கணும். அப்போ அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்தகவு நிறை சார்பு மதிப்புலேருந்து அது கண்டுபிடிக்கப்படுது. ஈருறுப்பு பரவலோட நிகழ்தகவு நிறை சார்பு பார்த்தீங்கன்னா இதான் ஃபார்முலா, ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த PQ அப்புறம் இந்த N இதை வைத்து தான் இந்த சராசரி அப்படிங்கிற ஃபார்முலாவும் பரவற்படி ஃபார்முலாவும் கண்டறியப்படுது. அதை நம்ம பார்த்தீங்கன்னா சராசரிக்கான ஃபார்முலா NP, N என்பது முயற்சிகள் எண்ணிக்கை, P என்பது வெற்றி நிகழ்தகவு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பரவற்படி இதற்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா NPQ, N என்பது முயற்சிகளின் எண்ணிக்கை, P என்பது வெற்றி நிகழ்தகவு, Q என்பது தோல்வி நிகழ்தகவு. இந்த மூணை பெருக்கினீங்கன்னா என்ன கிடைக்கும்? பரவற்படியோட மதிப்பு கிடைக்கும், அதாவது வேரியன்ஸ். ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சராசரியின் மதிப்பு எப்போதும் அதிகமாக இருக்கும், எதை விட? பரவற்படியை விட அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கணக்கில் பார்த்தீங்கன்னாலும் அது தெரியும் பாருங்கள். கணக்கில் பாருங்கள், சராசரி மதிப்பு எவ்வளோ கொடுத்தாங்க பாருங்கள், ஆல்ஃபா. பரவற்படி அதை மூணால் வகுத்தா தான் எது கிடைக்கும்? பரவற்படி கிடைக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதுலேருந்து நம்ம ஆல்ஃபா கண்டுபிடிக்கணுமானா வேண்டியதில்லை. நம்ம என்னென்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த ஈருறுப்பு பரவலோட நிகழ்தகவு நிறை சார்பில் இருக்கக்கூடிய மற்றும் சராசரி பரவற்படியில் பயன்படுத்திருக்க என்ன பயன்படுத்திருக்காங்க, N P Q. இந்த மதிப்புகளை கண்டுபிடிச்சாலே நம்ம தேவையான விடை, இதுக்கான விடையை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இப்போ நமக்கு தேவையான அடிப்படை தகவல்கள் அனைத்தையும் பார்த்தாச்சு. இப்போ கொடுத்துருக்கிறதுலேருந்து இந்த ஆன்சர் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்துருமா? ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்க பாருங்க, சராசரி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா அப்படின்னு ஒரு மதிப்பு. ஓகே, இப்போ சராசரிக்கு என்ன ஃபார்முலா பார்த்தோம்? இப்போ சராசரி கொடுத்துருக்க மதிப்பு வந்து சராசரி அப்படிங்கிறது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன எடுத்துக்கலாம் பாருங்க, என்பி ஈக்குவல் டு ஆல்ஃபான்னு எடுத்துக்கலாம். அதாவது சராசரிக்கான ஃபார்முலா ஈருறுப்பு பரவலில் கண்டுபிடிக்கப்பட்டது படி NP equal to alpha. Okay, அதே போல் பார்த்தீங்கன்னா பரவற்படிக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா என்னது, அது நமக்கு இப்போது தேவைப்படல. என்ன வேணும் நமக்கு பரவற்படிக்கான ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா NPQ. அப்போ ஆல்ஃபா பை 3 அப்படிங்கிறது கொடுக்கப்பட்ட மதிப்பு. அப்போ NPQவோட மதிப்பு எவ்வளவு? Alpha by 3. இதுலேருந்து ஆல்ஃபா கண்டுபிடிக்காமல் ஏதாவது மதிப்பு கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் பாருங்கள். இந்த என்பியோட மதிப்பை எடுத்து அதில் பிரதிடுங்க, அல்லது ஈக்குவேஷன் வச்சுட்டு இதை ஈக்குவேஷன் நம்பர் 1, அதை ஈக்குவேஷன் நம்பர் 2 அப்படின்னு வச்சுட்டு கூட நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ இந்த என்பியோட மதிப்பை எடுத்து அங்கே என்ன பிரதிடலாம், அந்த இருக்கா இல்லையா என்பி, அதுக்கு பதிலாக ஆல்ஃபான்னு போட்டுருவோம். அப்போ என்ன கிடைக்கும் பாருங்க, alpha Q equal to alpha by 3. அப்போ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா கியூவோட மதிப்பு என்ன கிடைக்குது பாருங்க, ஆல்ஃபா பை 3 பெருக்கல்ல இருக்க ஆல்ஃபா அங்கே வந்தால் வகுக்கும். அப்போ 3 இன்ட்டு ஆல்ஃபான்னு கிடைக்கும். ஆல்ஃபா ஆல்ஃபா அடிச்சிடலாம். எவ்வளோ தடவை? ஒரு தடவை கிடைக்கும். அப்போ கியூவோட மதிப்பு எவ்வளோ கிடைக்குது பாருங்க, Q equal to 1/3 கிடைக்குது. Q கண்டுபிடிச்சாச்சு. ஓகே, அடுத்து வேற என்ன கண்டுபிடிக்கலாம்? பியின் மதிப்பு கண்டுபிடிக்கலாம். கியூக்கு என்ன ஃபார்முலா பார்த்தோம்? ஏற்கனவே பார்த்தோமா இல்லையா? கியூக்கு என்ன ஃபார்முலா? கியூக்கான ஃபார்முலா பாருங்க, 1 மைனஸ் பின்னு பார்த்தோம். இதில் கூட பிரதிக்கலாம், P plus Q equal to 1ல கூட பிரதிட்டு கண்டுபிடிக்கலாம். அதாவது Q என்பது தோல்வி நிகழ்தகவு. அந்த 1 மைனஸ் பிங்கிற வேல்யூவை அந்த Q இருக்கிற இடத்துல பிரதிட்டோம்னா நமக்கு பியோட மதிப்பு கிடைச்சிரும். அப்போ கியூக்கு பதிலாக என்ன போடலாம்? 1 minus P equal to 1/3. இதுலேருந்து 1/3 எந்த சைடும் மைனஸ் பி அந்த சைடும் கொண்டு போயிடலாம். அப்போ என்ன கிடைக்கும் நமக்கு? 1 minus 1/3 equal to பியோட மதிப்பு கிடைக்கும். இதுக்கு எல்சிஎம் எடுத்தால் என்ன கிடைக்கும் பாருங்க, 3 எல்சிஎம் எடுத்தோம்னா இங்கே 3 பெருக்கப்படும். அப்போ 3 மைனஸ் 1 ஈக்குவல் டு பி. அப்போ பியோட மதிப்பு எவ்வளோ கிடைக்குது பாருங்க, 2/3 கிடைக்குது. ஓகே, பியோட மதிப்பு 2/3, கியூவோட மதிப்பு 1/3. இந்த மாதிரி ரெண்டு மதிப்புகள் நாம் கண்டுபிடிச்சாச்சு. அப்போ பியோட மதிப்பு கியூவோட மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. இதை வச்சு என்னோட மதிப்பு கண்டுபிடிச்சிடலாமா? இந்த எண்ணு தான் நமக்கு கண்டுபிடிக்கப்படலை பாருங்க. இந்த எண்ணு தான் நம்ம இன்னும் கண்டுபிடிக்கணும். இதை வைத்து இந்த ஆல்ஃபா கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னா அதில் எண் இருக்கும். இப்போ எண்ணின் மதிப்பை கண்டுபிடிப்பதற்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப தான் நமக்கு அடுத்த க்ளூ கொடுத்துருக்காங்க பாருங்க. என்ன கொடுத்துருக்காங்க? P of X equal to 1, அதோட மதிப்பு எவ்வளவு?
4/243 கொடுத்துருக்காங்க. இப்போ இதுலேருந்து என்ன கண்டுபிடிச்சலாம்? எண்ணின் மதிப்பை கண்டுபிடிச்சிடலாம். நமக்கு பிக்யூவோட மதிப்பை இதில் பிரதியிடுவோம். ஓகே, இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நிகழ்தகவு நிறை சார்பு நம்ம பார்த்தோமா இல்லையா ஃபார்முலா, அந்த ஃபார்முலாவில் ஸ்மால் எக்ஸ் ஈக்குவல் டு 1ன்னு பிரதியிட வேண்டியதான். ஓகே, இப்போ ஸ்மால் எக்ஸ் ஈக்குவல் டு 1ன்னு எடுத்துக்கிட்டு அடுத்த ஸ்டெப் போடுவோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா என்ன கொடுக்குறாங்க, அதாவது P of X equal to எக்ஸுங்கிறது தான் நமக்கு ஃபார்முலா. என்ன formula? NCX P power X Q power n minus X. எக்ஸோட மதிப்புகள் 0 1 2 3 எக்ஸட்ரா n வரைக்கும் கொடுக்கலான்னு பார்த்தோம். இப்போ நமக்கு கணக்கில் கொடுத்ததுன்படி எக்ஸோட வேல்யூ 1 எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ கொடுக்கப்பட்டது படி P of X equal to 1 equal to எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 4/243. ஓகே, இது எது கொடுக்குறாங்கன்னா எண்ணின் மதிப்பை கண்டுபிடிப்பதற்கு தான் இதை கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ X small X equal to 1ன்னு substitute பண்ணுங்க. ஏற்கனவே கண்டறிந்த பிக்யூவின் மதிப்புகளையும் இதில் பிரதியிடுவோம். அப்போ என்ன பிரதிக்கலாம் பாருங்க, என்னு தெரியாது, NC X equal to 1 பிரதியிட்டுருவோம். பியின் மதிப்பு என்ன கண்டுபிடிச்சோம்? பியின் மதிப்பு பாருங்க 2/3. கியூவின் மதிப்பு எவ்வளவு? 1/3. அப்போ பியின் மதிப்பு 2/3, பவரில் எவ்வளவு போடணும் பாருங்க, எக்ஸ் 1. அடுத்தது கியூவின் மதிப்பு எவ்வளவு? அது வந்து 1/3, பவரில் எவ்வளவு? என் மைனஸ் எக்ஸுக்கு பதிலாக 1 ஈக்குவல் டு எவ்வளவு? ஈக்குவல் டு 4/243. ஓகே, இப்போ NC1 அப்படிங்கிறதோட மதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என். அதாவது என் பொருட்களிலிருந்து ஒன்று ஒன்றா எடுத்தீங்கன்னா எத்தனை வழிகள் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் வழிகள் எடுக்கலாம். அப்போ NC1ஓட மதிப்பு என்ன? என் அப்படிங்கிறத இதில் பிரதிட்டுருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 2 பவரில் 1 தான் இருக்குது. அப்போ வெறும் 2ன்னு எழுதிடலாம். By 3 1 power n minus 1 அப்படிங்கிறது 1 தான். 1இன் அடுக்கு n minus 1 அடுக்கு, ஒன்றை வந்து n minus 1 times பெருக்கினாலும் 1 தான் வரும். அப்போ பையில் இருக்கக்கூடிய 3க்கு மட்டும் அந்த n minus 1 power போட்டுடலாம். ஓகே, ஈக்குவல்ட்டுக்கு அப்புறம் இருக்கிறது என்னன்னு பாருங்கள், 4 பை எவ்வளவு? 243. ஓகே, இப்போ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டை எடுத்து அங்கே வகுத்தலில் கொண்டு போயிடலாம். அப்போ n by 3 பவரில் இதில் 1 இருக்குன்னு அர்த்தம், இதில் n minus 1 இருக்குது. இப்போ மொத்தத்தில் 3 பவரில் எத்தனை வரும் பாருங்கள், 3 பவரில் n வந்துடும். ஈக்குவல் டு 4 பை 243 இன்ட்டு இந்த பெருக்கல்ல இருக்கிற ரெண்டு இங்கே வந்தால் வகுக்கும். அப்போ ஓ ரெண்டு ரெண்டு எத்தனை ஆயிடுச்சுலாம்? 2 2 4. ஓகே, அப்போ என்ன கிடைக்கும் பாருங்கள், n by 3 power n equal to 2 by 243ங்கிறது 3இன் அடுக்கு எத்தனை எழுதலாமா பாருங்கள். 243 எடுத்துக்குவோம். அதை 3ஆல் வகுத்துருங்க. 3ஆல் வகுத்தீங்கன்னா எவ்வளவு? 8 3 24, ஓர் 3 3. மறுபடியும் 3ஆல் வகுத்துருங்க, எவ்வளவு? 2 3 6, 7 3 21.
மறுபடியும் 3ஆல் வகுத்தீங்கன்னா 9 3 27, மறுபடியும் 3, மறுபடியும் 3. ஓகே, இப்போ எத்தனை 3 கிடைக்குது பாருங்கள், 3 பவர் 5. அப்போ 243 பதிலாக என்ன போடலாம், 3 பவர் 5 போட்டுடலாம். ஆனால் பாருங்கள், இந்த எண் என்னவோ அதே அடுக்கு கொண்டு வரணும். ஓகே, இப்போ என்ன இருக்குது பாருங்கள், சமமாக இருக்கா? மேலேயும் எண்ணு, அது டிவைடட் பையில் இருக்கிறதுல 3 பவரில் எண் இருக்கணும். அப்போ 3 பவரில் பாருங்கள் என்ன இருக்குது, 5 இருக்குது. 3 பவரில் 5, இங்கே எல்ஹெச்எஸ் சைடில் 3 பவர் என்ன இருக்குது. மேலே இருக்கக்கூடிய அந்த நியூமரேட்டரில் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா என்ன இருக்கு பாருங்கள், எண் இருக்குது, அங்கே 2 இருக்குது, ஒன்றும் சமமாக இல்லை. இப்போ என்ன பண்ணோம்னா ஒரு 3ஆல் பெருக்கி 3ஆல் வகுத்துரும். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன வரும் பாருங்கள், 3 பவரில் 6 வரும், மேலேயும் 6 வந்துடுது பாருங்கள். அப்போ அதாவது பார்த்தீங்கன்னா n by 3 power n equal to இப்போ என்ன கிடைக்குது பாருங்கள், 2 3 ஆர் 6, இப்போ 6 வந்துடுது. அதே போல் பைலையும் 3 பவர் 6 வந்துட்டு இப்போ எண்ணுக்கு பதிலாக பாருங்கள் கரெக்டாக தெரியுது பாருங்கள், மதிப்பு எவ்வளவு, n equal to 6 அப்படிங்கிறது இந்த கம்பேரிசன்லேருந்து நமக்கு கிடைக்குது. இப்போ என்னங்கிறத மதிப்பை கண்டுபிடிப்பதற்கு தான் என்ன கொடுத்துருந்தாங்க, இந்த வேல்யூ கொடுத்துருந்தாங்க. அதுலேருந்து என்ன கண்டுபிடிச்சாச்சு, எவ்வளவு இது, 6. அப்போ ஆல்ரெடி என்ன கண்டுபிடிச்சிட்டோம், PQ மதிப்புகளை கண்டுபிடிச்சிட்டோம், என்ன கண்டுபிடிச்சாச்சு. இப்போ தேவையான அந்த நிகழ்தகவை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, அப்போ தேவையான நிகழ்தகவு கண்டுபிடிப்பதற்கு முன்னாடி எண்ணின் மதிப்பு 6, பியின் மதிப்பு எவ்வளவுன்னா 2/3, கியூவின் மதிப்பு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/3. இதெல்லாம் எடுத்து பிரதியிட வேண்டியதான். இப்போ பி ஆஃப் என்ன கண்டுபிடிக்கணும், x equal to 4 or 5 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 4 or 5 அப்படின்னு கொடுத்ததுன்னா நாலும் கண்டுபிடிக்கணும். அதாவது தனித்தனி நிகழ்தகவுகளையும் கூடுதல், அதாவது இது ஒன்றை ஒன்று விளக்கிய நிகழ்ச்சிகள். அதனால் என்ன பண்ணிடலாம், P of x equal to 4 plus P of x equal to 5 இவற்றின் கூடுதலுக்கு சமம். இப்போ நிகழ்தகவு நிறை சார்பு ஃபார்முலாவில் ஸ்மால் எக்ஸுக்கு பதிலாக 4உம் அடுத்ததில் ஸ்மால் எக்ஸுக்கு பதிலாக 5 நம்ம சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். எண்ணின் மதிப்புகள்லாம் ஏற்கனவே தெரியும். இப்போ அந்த P of x equal to x ஃபார்முலாவும் நமக்கு நல்லா தெரியும். அதில் பிரதியிட வேண்டியதான். பிரதிட்டா என்ன கிடைக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட் என்சிஎக்ஸ், என்சிஎக்ஸ்னா என்னங்கிறது 6, அப்போ 6 சி எக்ஸுங்கிறது 4. அடுத்தது பி பவர் எக்ஸ், பிங்கிறது எவ்வளவு, 2/3, பவரில் எக்ஸ்னா ஸ்மால் எக்ஸுங்கிறது இங்கே 4. அடுத்தது Q power n minus x, கியூங்கிறது 1/3 power n, n எவ்வளவு, 6 மைனஸ் எக்ஸோட மதிப்பு 4. ஓகே, அடுத்தது ப்ளஸ், அடுத்து என்ன வரும் பாருங்க, 6 சி 5. அடுத்தது இது ஸ்மால் எக்ஸுங்கிறது 5 அப்படிங்கிறதுனால 2/3 பவரில் எவ்வளோ வரும் பாருங்க, 2/3 பவரில் 5 அடுக்கு வரும். அடுத்தது 1/3 பவரில் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 மைனஸ் 5.
ஓகே, கரெக்டாக வந்துச்சா? ஓகே, இப்போ 6C4 எவ்வளவு தனியாக கண்டுபிடிச்சிக்கோ. இப்போ 6C4 எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6 பொருட்களிலிருந்து 4 நான்காக எடுத்து வரிசைப்படுத்தும் விதங்கள் எண்ணிக்கை. அது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா 6ல் 4 கழிச்சிங்கன்னா எவ்வளவு? 2. 6C 2க்கு சமமாக இருக்கும். ஓகே, 6ல் 4 நாலாக எடுத்தாலும் சரி, 6ல் 2 2 மிச்சம் வச்சாலும் சரி, ஒரே மாதிரியான எண்ணிக்கை தான் கிடைக்கும். ஓகே, அப்போ என்ன கிடைக்கும் பாருங்க. 6C2னா 6 × 5 பை 1 × 2, இதை மாதிரி நம்ம எழுதிக்கலாம். எவ்வளவு அது? ரெண்டாயிரம் படல அடிங்க 3. அப்போ 3 5 எவ்வளவு? 15. இப்போ 6C4 அப்படிங்கிறது எவ்வளவு? 15. இந்த இடத்துல என்ன பிரதிடலாம்? 15 போட்டலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 6C5 அப்படிங்கிறதுக்கு மதிப்பு என்ன பிரதிடலாம்? 6C5 equal to 6லேருந்து 5 மைனஸ் பண்ணுங்க. 6ல் 5 போயிட்டா எவ்வளவு? 1. இப்போ 6C5ஓட வேல்யூ எவ்வளவுன்னா 6C1. 6 பொருட்களிலிருந்து 5 5 எடுத்தாலும் சரி, 6லேருந்து 1 1 எடுத்தாலும் ஒரே எண்ணிக்கையிலான வழிகள் எண்ணிக்கை தான் நமக்கு கிடைக்கும். இப்போ 6ல் 1 1 எடுத்தால் எத்தனை வழிகள் எடுக்கலாம்? 6 வழிகளை எடுக்கலாம். ஓகே, அப்போ நமக்கு என்னென்ன மதிப்புகள் கிடைக்குது? 6C4உம் 6C5ஐயும் தனியாக எழுதி கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ தான் இங்கே பிரதிடுறது மிகவும் எளிதாக இருக்கும். ஓகே, இப்போ இதில் பிரதியிடுவோம். பார்த்தீங்கன்னா 6C4 எவ்வளவு? 15. 15 2 பவர் 4 அப்படியே எழுதுங்க. 2 பவர் 4 டிவைடட் பை 3 பவர்லையும் 4 கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 1 by 3 power 6 minus 4 எவ்வளவு? 2 கிடைக்கும். அப்போ 3 ஸ்கொயர்னு இதை எழுதிக்கலாம். ஓகே, 3 ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். ப்ளஸ்க்கு அப்புறம் பாருங்கள் 6C5 எவ்வளவு? 6. 6 இன்ட்டு 2 பவர் 5 கிடைக்கும். டிவைடட் பையில் பாருங்கள் 3 பவர் 5 இன்ட்டு 3 பவரில் எவ்வளோ கிடைக்கும்? 6ல் 5 போயினா 1, இப்போ ஒரு 3 தான் கிடைக்கும். அப்போ 3 பவர் 1. ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா இதுலேருந்து எதை வெளில எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 பவரில் பாருங்கள் 4 இருக்குது, அதில் 5 இருக்குது. அப்போ 2 பவர் 4 வெளியில் எடுத்துடலாம். டிவைடட் பையில் பாருங்கள் 3 பவர் 4 3 பவர் 2 மொத்தம் 3 பவர் 6 கிடைக்கும். 3 பவர் 5 இன்ட்டு 3 அப்படின்னா 3 பவர் 6 கிடைக்கும். இப்போ மொத்தத்தில் 3 பவர் 6 அப்படிங்கிறத வெளில எடுத்துட்டோம்னா பேலன்ஸ் எவ்வளோ இருக்கும் பாருங்க. இதில் 15 அப்படியே இருக்கும். ப்ளஸ் இதில் என்ன மிச்சம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 பவர் 4 எடுத்தாச்சு. அப்போ ஒரு 2வும் இன்ட்டு 6உம் மிச்சம் இருக்கும். அப்போ 2 6 ஆர் எவ்வளவு? 12. ஓகே, இதை மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போ 2 power 4 by 3 power 6 into 15 plus 12 கிடைக்குது. 15 12 கூட்டிங்கன்னா 27 கிடைக்கும். அப்போ என்ன மதிப்பு கிடைக்கும்? 2 power 4 by 3 power 6 into 27 அப்படின்னு கிடைக்கும். ஆன்சரில் இதை மாதிரி ஃபார்மேட்டில் இருக்கா பாருங்க. இல்லை, எப்படி இருக்குது? எல்லாம் பெருக்கப்பட்ட நிலையில் இருக்குது. ஓகே, அப்போ எப்படி எழுதலாம்? 2 பவர் 4னா எவ்வளவு அப்படின்னா 2 4 முறை எழுதி பெருக்கணும். 2 2 4, இன்னொரு 4ஓட பெருக்கிங்கன்னா நாங்கள் 16 கிடச்சிரும். அப்போ 16 பை 3 பவர் 6 எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 பவர் 3 இன்ட்டு 3 பவர் 3ன்னு எழுதலாம். 3 3 தடவை எழுதி பெருக்கினீங்கன்னா 27. இப்போ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இதை 27 இன்ட்டு 27ன்னு எழுதிடலாம்.
ஆல்ரெடி இங்கே ஒரு 27 பெருக்கல்ல இருக்குது. ஓகே, அப்போ இந்த 27ஐயும் இந்த 27ஐயும் அடிச்சிட்டிங்கன்னா பேலன்ஸ் என்ன கிடைக்குது பாருங்கள், 16/27 தான் கிடைக்குது. அப்போ இந்த வினாவிற்கான விடை பார்த்தீங்கன்னா என்னது, 16/27 கிடைக்குது. இது ஆப்ஷனில் எங்கே இருக்குது பாருங்கள், ஆப்ஷன் சியில் இருக்கக்கூடிய 16/27 தான் இந்த வினாவிற்கான சரியான விடை. இந்த வினாவின் விடையை சராசரி மற்றும் பரற்படியின் ஃபார்முலாவை பயன்படுத்தியும் அப்புறம் நிகழ்தகவு நிறை சார்போட அந்த ஃபார்முலாவை பயன்படுத்தியும் விடையை கண்டுபிடிச்சிருக்கோம். மிகவும் எளிதான ஒரு கணக்கு. மீண்டும் ஒரு வினாவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.